Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் அக்ஷய திருதியைக்கான பதிவு. நாம இந்த அக்ஷய திருதியை வீட்டில் எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்த சொல்கிறேனே. ரெண்டே ரெண்டு விஷயத்த நீங்கள் செஞ்சாலே போதும். என்னன்னா, காலையில் எப்போதும் போல உங்களுடைய அதிகாலை பிரம்ம முகூர்த்த காலம் சொல்லக்கூடிய அந்த காலத்தில் எழுந்துக்கோங்க. தலை ஸ்நானம் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச நிறத்தில் உடையை உடுத்திக்கோங்க. வாசல்ல தண்ணி தெளிச்சு, மஞ்சள் கலந்த தண்ணி தெளித்து கோலம் போட்டு காவி வச்சுடுங்க. ரெண்டு பக்கமும் மஞ்சள் குங்குமம் ஒத்தி வச்ச எலுமிச்சையை வச்சுடுங்க. தோரணம் கட்டிடுங்க. கட்டிட்டு வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் நல்லா அலங்காரம் பண்ணிடுங்க. அலங்காரம் பண்ணிட்டு அன்றைய தினம் சுவாமிக்கு நிவேதனமாக அவல் பாயாசம், அவல் உப்புமா, அவல்ல செஞ்ச இனிப்பு பலகாரங்களை நாம் நிவேதனமாக வச்சு தீப ஆராதனை செய்யறது அப்படிங்கிறது விசேஷமானது. ஏன்னா குசேலர் தன்னுடைய ஏழ்மை நிலையிலும் கூட கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஒரு பிடி அவலை தந்து தான் அவருடைய இதயத்துல இடம் பிடிச்சார் இல்லையா? அதே மாதிரி நாமும் இந்த அவல் பாயாசம், அவல் உப்புமா, அவல் பலகாரங்கள் இது மாதிரி நாம செஞ்சுக்கலாம். இன்னொன்று தயிர் சாதம். ரொம்ப எளிமையானது தயிர் சாதம். இந்த தயிர் சாதத்தை நாம சுவாமிக்கு நிவேதனமாக வச்சுட்டு நாமும் சாப்பிட்டு வெளியிலையும் நாம இந்த தயிர் சாதத்தை மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளவு நல்ல பலன்கள் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம். இதையும் கடந்து இல்லைம்மா நிறைய பேர் இந்த இதில் வந்து தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், ஏன் நீங்களே நிறைய சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும். அதாவது நாம தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது இதெல்லாம் அந்த நாள்ல நாம செய்யும் பொழுது அதிகம் பெருகும் அப்படின்னும் போது தான தர்மங்கள் செய்யறதுக்கும் நமக்கு கடவுள் அருள் புரிவார் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அப்போ அன்னைக்கு நீங்க வாங்கக்கூடிய தங்கம், வெள்ளி நகைகள், ஆடை ஆபரணங்கள் இதையெல்லாம் ஏழை எளியவர்களுக்கு, இப்போ ஒரு தங்கம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெண்ணுக்கு திருமணத்துக்கு தாலிக்கு பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை ஒரு பெண்ணினுடைய திருமண உதவிக்காக நீங்கள் தரலாம். இப்படி இந்த வெள்ளி தங்க நகைகளை அன்றைய தினம் akshyatritiya அன்றைய தினத்துல நீங்க ஒரு ஏழை குழந்தைக்கோ, ஏழை பெண்ணிற்கோ, ஏழை எளிய மக்களுக்கோ நீங்க தானமாக தரும்பொழுது நாம பல பிறவிகள்ல செஞ்ச பாவங்கள் தொலையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த மாதிரியான நன்னாள்லாம் நாம தங்கத்தை, வெள்ளிய, பணத்தெல்லாம் வெளியில தரும்பொழுது அது வந்து தவறு இல்லையா அப்படின்னு தோணும். ஒரு சில நாட்கள்ல இப்படி தானம் செய்யறது அப்படிங்கிறது நமக்கு எந்த தோஷத்தையும் உருவாக்காது. மாறாக நமக்கு இன்னும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை கடவுள் நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதுதானே இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்துல நாம உணர்ந்து கொண்ட ஒரு விஷயம். ஒண்ணுமே இல்லாத ஒரு வீட்டுல ஒரே ஒரு நெல்லிக்கனி அந்த அம்மா தானமாக தந்தாங்க.
அதற்கு பதிலாக எவ்வளவோ நெல்லிக்கனிகள், தங்க நெல்லிக்கனிகள் மழையாக பொழிஞ்சது இல்லையா? ஆக அன்றைய ஒரு தினம் அக்ஷய திதியை அன்னைக்கு நாம தங்கத்தையோ வெள்ளியையோ தானமாக தரும்பொழுது, ஏழை எளியவர்களுக்கு தானமாக தரும்பொழுது எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல், இந்த பொண்ணு ரொம்ப க கஷ்டத்துல இருக்கா, அவளுக்கு கல்யாணத்துக்கு இந்த ஒரு தங்கம் உதவும், இந்த பொண்ணு ரொம்ப கஷ்டத்துல இருக்கு, இந்த குழந்தை ரொம்ப கஷ்டத்துல இருக்கு, இந்த ஒரு சின்ன உதவி அந்த குழந்தையினுடைய படிப்புக்கு உதவும் அப்படின்னு நாம தரும்பொழுது கண்டிப்பாக நமக்கு பல மடங்கு புண்ணியம் வந்து சேரும். இதுதான் உண்மை. இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ஆமா நீங்க இந்த இதெல்லாம் சொல்லிட்டீங்க, ஆனாலும் நீங்க எப்பொழுதுமே இதை வச்சு கும்பிடுங்க அதை வச்சு கும்பிடுங்கன்னு சொல்லுவீங்களே, அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. அதாவது அன்றைய தினம் நாம இந்த பொருட்களை வாங்கலாம் அப்படின்னா என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சள் பொடி, விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் இல்லையா, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி, கஸ்தூரி மஞ்சள் பொடி, எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். அடுத்தது கல்லுப்பு, சால்ட் வாங்கலாமா? நான் கல்லுப்பு பயன்படுத்த மாட்டேன். கல்லுப்பு விசேஷமானது, கல்லுப்பு வாங்கலாம். பால் வாங்கலாம், தயிர் வாங்கலாம், பச்சரிசி வாங்கலாம், துவரம்பருப்பு வாங்கலாம். இந்த பொருட்கள் அன்னைக்கு வாங்கும் பொழுது நமக்கு வீட்டில் எல்லா வளமும் பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இன்னைக்கு இந்த அக்ஷய திருதியைக்கான ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். நீங்க akshyatritiya அன்னைக்கு செய்ய வேண்டிய நிவேதனங்கள் என்னென்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத சொல்ல போறேன். அதையும் தவறாம பாருங்க. இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.